நினைத்தாலே வாழ்க்கையில் திருப்பதி தரக்கூடிய திருப்பதி பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு நாள் தாங்க இந்த திங்கட்கிழமையில் அமையக்கூடிய ஏகாதசி தினம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தின் கடைசி நாளில் தான் ஏகாதசி தேய்பிறை ஏகாதசி அமைந்திருக்கு. இந்த நாளை பெருமாளை எப்படி வழிபட்டா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இந்த நாளை பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடும் போது செய்ய வேண்டிய தீப முறை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த ஏகாதசி நாள திருப்பதி கோவிலுக்கு செல்ல வேண்டிய கனவு இருக்கக்கூடிய பக்தர்கள் தவறாம இந்த ஒரு வழிபாட்டு முறையை உங்க வீட்டு பூஜை அறையில செய்து பாருங்க. அதற்கான பலனாலே விரைவிலேயே திருப்பதி செல்வதற்கான ஒரு வழி பிறக்கும். இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஆகவே பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் அடுத்து வருகின்ற 11 நாட்களில் ஒரு ஏகாதசி கணக்கில் ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா 24 இல்லைன்னா 25 ஏகாதசி வருங்க. இதில் வளர்பிறையில் ஒரு ஏகாதசி, தேய்பிறையில் ஒரு ஏகாதசி அமையும். அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தின் கடைசி நாளில் பார்த்தீங்கன்னா ஏகாதசி திங்கக்கிழமையில் அமைந்திருக்கு. இந்த ஏகாதசிக்கு பார்த்தீங்கன்னா என்ன பெயருன்னு பார்த்தா நாம ஏகாதசின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் இறைவனுக்கு பழங்களை கொண்டு நெய்வேத்தியம் செய்தால் உங்களுக்கு மங்கள வாழ்வு உண்டாகும். பொதுவாகவே நம்ம விரத வழிபாடு நம்முடைய உடலுக்கும் ஆரோக்கியத்துக்கும் மனதுக்கும் வலிமை தருங்க. அதனால தான் விரதம் இருந்து வழிபடுறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த தினம்னா அது ஏகாதசி. இந்த ஏகாதசி தினத்துல விரதத்தை நீங்க கடைபிடிப்பது சிறப்பான பலனை தருங்க. இந்த நாள்ல காயத்ரிக்கு நிகரான மந்திரம் இல்லை, தாய்க்கு சமமான தெய்வம் இல்லை, காசியை மிஞ்சிய தீர்த்தமில்லை, ஏகாதசிக்கு ஈடான விரதம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாதத்தில் அமையக்கூடிய ஏகாதசி தினத்துல நீங்க வழிபட்டா சிறப்பான பலன். வருடத்துல பார்த்தீங்கன்னா அனைத்து ஏகாதசிகளும் விரதம் இருந்த பலனை உங்களுக்கு பெற்றுத்தர முடியாது. அதனால் மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசியில விரதம் இருந்து வழிபடுவது எப்படி சிறப்பான பலனை தருதோ அதே போலதாங்க இந்த மாத வளர்பிறையில வரக்கூடிய ஏகாதசிக்கு முன்னதாக அமைந்த கார்த்திகை தேய்பிறை ஏகாதசினால விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா முக்கோடி ஏகாதசி விரத பலனை நிச்சயம் உங்களுக்கு பெற்றுத்தரும். ஆகவே பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய அவதாரங்களை பல முக்கிய அவதாரங்களும் இந்த ஏகாதசியில அவதரித்ததாக சொல்லப்பட்டிருக்கு. ஏகாதசியில விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டீங்கன்னா சொல்வதில் செல்வத்திலோ அனைத்திலும் இல்லம் தேடி வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டுங்க. விரதங்களை முக்கிய விரதம்னா இந்த மாத ஏகாதசின்னு சொல்லுவோம். மாதம் இருமுறை வரக்கூடிய இந்த ஏகாதசி திதியில பெருமாளை நினைத்து விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பான பலன் உண்டுங்க. அதிலும் மார்கழியில வரக்கூடிய ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லுவாங்க.
அதற்கு முன்னதாக வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் அமைந்த ஏகாதசி திதியில தவறாமல் நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டா நிச்சயம் அந்த இறைவனுடைய அருள் உங்களுக்கு உண்டு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பார்த்திங்கன்னா அனைத்து விதமான வறுமை நிலை நீங்கி கடன் நீங்கிடுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக சரியாக தொடங்கும். ஏகாதசி நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உணவேது உண்ணாமல் விரதம் இருந்து வழிபடுங்க. இது உணவுக்கு முடியாதவங்க பால் பழம் அல்ல தண்ணீர் அருந்து கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். விஷ்ணு பகவானுடைய கூர்ம அவதாரம் எடுத்ததும் மோகினி அவதாரம் எடுத்ததுன்னே தன்வந்திரி பகவான் அவதாரம் எடுத்ததும் இந்த நாளுன்னு சொல்லப்படுது. இந்த நாளை நீங்கள் பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்து வழிபட்டா பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன். இந்த நாளை பார்த்தீங்கன்னா துளசியை ஏகாதசி நாளில் ஒருபோதும் உங்கள் கைகளால் பறிக்காதீங்க. இது மிகப்பெரிய பாவத்தை ஏற்படுத்திடும். பூஜைக்கு தேவையான இலைகளை நீங்கள் முந்தைய நாளே பறித்து வச்சிடுங்க. ஏகாதசி நாளில் கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. தாய் தந்தையருக்கு இந்த நாளை இறந்த திதி வருமாயின் சீராத்தம் தர்ப்பணம் போன்றவற்றையும் செய்யாதீங்க. மறுநாள் துவாதசி நாளை நிறைவேற்றிடுங்க. ஏகாதசி நாளை திதி முடியும் வரை பச்சை தண்ணீர் கூட பல்லில படாம ஓம் நமோ நாராயணா எனும் எட்டெடுத்து உச்சரித்து மனதில் இறைவனை நிறுத்தி கொண்டு முழு பக்தியோடு இறைவனை வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேற்றி தருவார். இந்த நாளை அன்றாட வேலைகளை செய்தாலும் மனதில் எந்தவித சஞ்சலமோ கவலைகளும் இல்லாம இறைவனை கதின்னு காலை மாலைன்னு இரண்டு நேரமும் விளக்கேற்றி துளசியை அர்ச்சனை செய்து துளசி தீர்த்தம் படைத்து பெருமாளுக்கு கற்கண்டு பழங்களை படைத்து பிரார்த்தனை செய்து வழிபடுங்க. நாராயணுடைய சோஸ்திரங்களையும் மந்திரங்களையும் தெரிந்தா உச்சரிப்பது சிறப்பான பலனை தரும். மேலும் 108 முறை தியான நிலையில அமர்ந்து கொண்டு திருநாம மந்திரத்தை ஓம் நமோ நாராயண என உச்சரித்தா மனம் ஒருமுகப்படும். இதே போல மாலை வேளையிலும் பூஜை செய்திடுங்க. ஒவ்வொரு ஏகாதசி திதியிலும் இது போல விரதமிருந்து வழிபட்டாலே பின்னர் மாலை வேளையில கோவிலுக்கு சென்று நாராயண தரிசனம் செய்வதோ சிறப்பான பலன் உண்டு. சக்தி வாய்ந்த நாளில் பார்த்தீங்கன்னா பெருமாளை இந்த முறையில வழிபட்டாலே உங்களுக்கான பண தேவைக்கு குறைவே இருக்காதுங்க. பெருமாள்னாலே பணம்னு சொல்லலாம், பணம்னாலே பெருமாள்னு சொல்லலாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பெருமாளுடைய மார்பில் வாசம் செய்யக்கூடியவளுங்க. கணவன்மார்களுக்கு இந்த இடத்துல ஒரு அரிய ஒரு விஷய பதிவு தான் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்குறோம். எந்த கணவன்மார்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் தங்களுடைய மனைவியை மனசோடு வைத்துட்டு ஆரவாரத்தோடு புகழ்ந்து மனைவியோடு சந்தோஷமாக வாழ்கிறாங்களோ, மனைவி இல்லைன்னா நாங்கள் இல்லைன்னு முடிவுக்கு வரக்கூடியவங்க கையில் எல்லாம் பணம் தங்குங்க. அப்படி குணாதிசய கொண்ட கணவன்மார்கள் எல்லாம் செல்வ வளத்துல உயர்ந்து நிற்பாங்க. அவங்கள நீங்க பார்த்துருக்கலாம். இது விளையாட்டான விஷயம் இல்லைங்க. மனைவியை மதித்து மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வீடுகளில் வறுமையே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. பணம், காசு, செல்வம் எல்லாமே வந்துட்டே தாங்க இருக்கும். நிதர்சனமானா இது உண்மையாக நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் பெருமாளுடைய திருவுருவப்படம் இருந்தால் அது அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் பெரிய அளவில் ஆடை அலங்காரத்தோடு ஜொலிக்கக்கூடிய இன்னொரு பெருமாளை உங்கள் வீட்டு திருவுருவ படத்தை வாங்கி நிலைவாசலுக்கு உள் பக்கமாக மாட்டி வச்சிடுங்க. அதாவது வெளியில இருந்து நீங்க நிலைவாசல் கதவை திறந்த உடனே உங்க கண்கள் எதிரே பெருமாள் பிரகாசமாக தெரிய மாதிரி நீங்க மாட்டி வச்சுக்கோங்க. பெருமாள் படத்தை வீட்டில் இப்படி வைத்தாலே போதும், உங்களுக்கு மட்டும் பண வரவு கிடைக்காது. உங்க வீட்டுக்கு யாரெல்லாம் வராங்களோ, யாரெல்லாம் இந்த பெருமாளை பார்த்து தரிசனம் செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நிச்சயம் பணம் உண்டு. அந்த பெருமாளுடைய திருவுருவ படத்தை நீங்கள் பெருமாளுக்கு தாடை பக்கத்தில் ஒரு பச்சை கற்பூரத்தை ஒட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் சந்தனம் வைத்து அந்த சந்தனம் ஈரமாக இருக்கும்போது பச்சை கற்பூரத்தை ஒட்டி வச்சாலே அப்படியே நின்றுக்கும். நெற்றியில் நாமம் போட்டிருக்கக்கூடிய இந்த இடத்துல பச்சை கற்பூரத்தை ஒட்டி வைங்க. இந்த படம் நிலைவாசலுக்குள்ள பணத்தை அப்படியே ஈர்த்து உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்த்துடுங்க. இன்னும் ஒரு சூட்சமமான ஒரு பரிகார முறைன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே நிலைவாசல் கதவை திறந்துட்டு வாசல் கூட்டி கோலம் போட்ட பிறகு சிலர் வீட்டு வாசல்ல விளக்கு கூட ஏற்றுவாங்க. அந்த சமயம் மகாலட்சுமி வருகை தரக்கூடிய நேரமாக அமைதில்லைங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் நுழையும் போதே பெருமாளை பார்த்தாலே அப்படியே மனம் மயங்கி உங்கள் வீட்டிலேயே குடியேறிடுவா. தினமும் இந்த பெருமாளுக்கு துளசி இலைகளை சாத்தி வழிபடுங்க. பெருமாளை வணங்கிட்டு வீட்டிலிருந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துக்கு போயிட்டு வாங்க. வேலைக்கு கிளம்பினாலும் உங்களுக்கு பணம் தானாக வந்து சேருங்க. பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட வேண்டும்னு பலருடைய ஆசையில ஒன்றுதாங்க இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவில். அங்கே இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதியை வழிபடுவங்களுக்கு செல்வ நிலை உயரும், தொழில வளமும் அதிகரிக்கும். அந்த ஆலயத்துல நினைத்த உடனே அனைவராலும் செல்ல முடியாது. பெருமாள் அருள் இருந்தால் மட்டும்தான் செல்ல முடியும்னு சொல்லுவாங்க. பலர் மாதத்துல ஒரு முறையாவது அந்த ஆலயத்துக்கு செல்லக்கூடியவங்களும் இருப்பீங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு ஒரு முறைன்னு முன்னெல்லாம் சென்று வந்தே இப்போது செல்ல வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லக்கூடியவங்களும் இருப்பீங்க. ஒரு முறை கூட திருப்பதிக்கு போக முடியலன்னு மனம் வருத்தக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. இப்படி திருப்பதிக்கு செல்ல வேணும்னு நினைத்தும் ஏதாவது ஒரு ரூபத்தில் தடைப்பட்டு இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த தடையை நீக்குவதற்கு வீட்டில் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த இந்த ஏகாதசினால முறையாக வழிபாட்டாலே அதற்கான வழி பிறக்கும். இந்த வழிபாட்டிற்கு பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமை இந்த ஏகாதசி நாள செய்வது சிறப்பான பலன் உண்டுங்க. மேலும் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே, இல்லைன்னா மதியம் ஒரு 11 மணியிலிருந்து 12 மணிக்குள்ளே இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். ஒரு பெரிய அகல் மண் விளக்கை அதில் தீபம் ஏற்றுவதற்கு கனமான திரியும் வாங்கி வச்சுட்டு வழிபாடு செய்யக்கூடிய இந்த நாளை காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்தை சுத்தம் செய்து அவருக்கு நீங்கள் சந்தன குங்குமம் வச்சிடுங்க. அவருக்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பழத்தட்டை வைத்து அதற்கு மேலே அகண்ட விளக்கை வைத்து நிறைய நெய் ஊற்றி திரியிட்டு தயார் செய்து வச்சுக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இட்லி பூக்களை கொண்டு பெருமாளுடைய படத்திற்கு அலங்காரம் செய்துட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து வழிபடுங்க. நெய்வேத்தியத்தை ஒவ்வொரு முறை வழிபாடு செய்யும் போது செய்திடணும். பாத்திரத்தில் எடுத்து அதில் 2 ஸ்பூன் அளவிற்கு நெய் ஊற்றி பச்சரிசி மாவை போட்டு நன்றாக வறுத்தெடுத்து வாசம் வந்ததுமே அதில் நாட்டு சர்க்கரை கலந்து வறுத்து வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. பிறகு நெய்யில் வறுத்த முந்திரியும் அதில் சேர்த்து நன்றாக கலந்து அதே ஒரு கிண்ணத்தில் எடுத்து பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் படைத்துக்கோங்க. பெருமாளுடைய ஓம் நமோ வெங்கடேசாய நமக எனும் மந்திரத்தை 108 முறை சொல்லி இட்லி பூவால் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்துட்டு மனதார நீங்கள் வேண்டிக் கொண்டாலே உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு செல்வதற்கு ஏழுமலையான தரிசிப்பதற்கான வழி பிறக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.